அக்டோபர் மாதம் இருபதாம் தேதிக்குரிய தினசரி நடப்பு நிகழ்வுகளின் மொத்த தொகுப்பு மற்றும் ஒரு சில கேள்விகள் சரியா ஆரம்பிக்கலாம் ஆரம்பிப்பதற்கு முன்பாக கடந்த தர தினம் அதாவது அக்டோபர் பத்தொன்பதில் கேட்கப்பட்ட சில கேள்விகள் அதற்குரிய பதில்களை நம்ம பார்த்துட்டு போகலாம் சரியா முதலாவது கேள்வி என்ன கேட்டிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டிற்கான குளிர்கால ஒலிம்பிக் போட்டி தொடர் எந்த நாட்டில் நடைபெற உள்ளது எங்கு நடைபெற உள்ளது அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தோம் அதற்குரிய பதில் சீன தலைநகர் பெய்ஜிங் சரியா இதுதான் முதலாவது கேள்வி மற்றும் அதற்குரிய பதில் இரண்டாவது கேள்வி என்ன கேட்டிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோலோன் பல்கலைக்கழகம் எந்த நாட்டில் அமைந்துள்ளது கோலோன் பல்கலைக்கழகம் அமைந்துள்ள நாடு ஜெர்மனி அங்கே வந்து தமிழ் துறை அமைக்கப்பட்டுள்ளது அதுதான் ரீசெண்டான நியூஸ் அடுத்து மூன்றாவது கேள்வி பார்த்தீங்கன்னா பவானி தேவி பவானி தேவி எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர் மூன்றாவது கேள்வியாக பதில் வீச்சு ஓகேவா அடுத்து நான்காவது கேள்வி தெற்காசிய கால்பந்து போட்டியில் எந்த அணி சாம்பியன் படத்தை வென்றது ஓகேவா அதற்குரிய பதில் இந்தியா மாலத்தீவு நாட்டில் நடைபெற்ற இறுதிப் போட்டியில் நேபாளத்தை வீழ்த்தி இந்தியா சாம்பியன் படத்தை வென்றது ஓகேவா அடுத்த ஐந்தாவது கேள்வி என்ன கேட்டது அப்படின்னு சக்தி என்பது எந்த இரு நாடுகளுக்கு இடையே நடைபெற்ற கூட்டு ராணுவ பயிற்சி ஆகும் சரி மற்றும் இடையே இடையே இந்தியா மற்றும் இலங்கை நடைபெற்ற கூட்டு ராணுவ பயிற்சி ஆகும் அடுத்த கடைசி கேள்வி இஸ்ரம் ஈ ஸ்ரம் வலைத்தளம் யாருக்காக தொடங்கப்பட்டது சரியா இ ஸ்ரம் போர்ட்டல் அப்படிங்கிறது யாருக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா அன்ஆர்கனைஸ் செக்டர்னு சொல்லுவாங்க இல்லையா அமைப்பு சாரா தொழிலாளர்கள் அவங்களுக்கு பயன்படுற மாதிரி தான் இந்த வலைத்தளம் தொடங்கப்பட்டது அதோட பெயர் இஸ்ரம் வலைத்தளம் சரியா அப்புறம் என்ன எல்லா டூ சின்ன ரெக்வெஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா தயவுசெய்து மறக்காமல் நம்ம வீடியோஸ் பார்த்துட்டு நோட்ஸ் எடுத்துக்கோங்க கேட்குற கேள்விகளுக்கு தயவுசெய்து பதில் சொல்ற பதில் சொல்கிறதுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள் சரியா நீங்கள் கேள்வி கேட்டீங்களா சார் பதில் சொல்லலையே அப்படின்ட்டு என்கிட்ட இருந்து பதிலை நீங்கள் எதிர்பார்க்காதீங்க நான் கேட்குற கேள்விகள் எல்லாமே அதுக்கு முன்னாடி அந்த முந்தின பக்கத்தில் இருக்கும் சரியா அப்போ நம்ம வீடியோ சரியாக பார்த்தா ஈஸியாக ஆன்சர் பண்ணலாம் ஆன்சர் பண்ணால் தேர்வில் வெற்றி பெறலாம் ஆரம்பிக்கலாம் அக்டோபர் இருபதாம் தேதிக்குரிய தினசரி நடப்பு நிகழ்வுகளின் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் சொல்லி பாருங்கள் பார்த்தீங்களா எப்படி வேத்து கொட்டுது அப்படின்ட்டு இந்த மாதிரி தான் கஷ்டப்படுறோம் நீங்களும் கஷ்டப்படுங்க தேர்வில் ஈஸியாக வெற்றி பெறலாம் ஓகேவா ஒரு நிமிஷத்தில் இவ்வளோ தண்ணி வேத்து ஊற்றுது சரி ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்னென்னு பாருங்கள் நெம்மேலி நெம்மேலி எங்களுக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் சென்னையில் இருக்கு சரி நெம்மேலியில் கடல் நீரை குடிநீராக்கும் குடிநீராக்கும் இரண்டாவது ஆலை ஓகேவா சென்னையை அடுத்த நெம்மேலியில் ஓகேவா சென்னையை அடுத்த நெம்மேலியில் நாடொன்றிற்கு நூறு மில்லியன் லிட்டர் சுத்திகரிப்பு திறனுடைய கடல் நீரை குடிநீராக்கும் ஆலைக்கு ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு அடிக்கல் நாட்டப்பட்டு கடந்த ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு முதல் இயக்கப்பட்டு வருகிறது சரி அப்படின்னு பார்த்திங்கன்னா சென்னையை அடுத்த நெம்மேலியில் முதலாவது அந்த கடல் நீரை குடிநீராக்கும் ஆலை வந்து எங்கே அமைக்கப்பட்டது அப்படின்னு நெம்மேலியில் சரி ஆ ரெண்டாயிரத்து பத்தில் அடிக்கல் ஆட்டப்பட்டு ரெண்டாயிரத்து பதிமூன்றில் அது வந்து செயல்பாட்டுக்கு வந்தது ரீசன் நியூஸ் என்னன்னு பார்த்திங்கன்னா அதே நெம்மேலியில் பாருங்கள் நெம்மேலியில் நாளொன்றிற்கு நூற்றி ஐம்பது மில்லியன் லிட்டர் சுத்திகரிப்பு திறனுடைய கடல் நீரை குடிநீராக்கும் இரண்டாவது ஆலையினை அமைப்ப அமைப்பு அமைத்ததற்கான பணிகள் தற்போது நடைபெற்று வருகிறது அப்போ பார்த்தீங்கன்னா இவை சமீபத்தில் ஒரு கடல் நீரை குடிநீராக்கும் ரெண்டாவது ஆலை எங்கு தொடங்கப்பட்டுள்ளது அப்படின்னு

சல்மே கலிஷாத் ராஜினாமா செய்தார் சல்மே கலிஷாத் ராஜினாமா செய்தார் யார் அவர் என்ன பதவி வைத்தார் இப்ப ஏன் ரீசன்டா ராஜினாமா பண்ணியிருக்காங்க சரியா ஆப்கானிஸ்தான் விவகாரங்களுக்கான அமெரிக்க சிறப்பு தூதராக இருந்த சல்மே கலிஷாத் ராஜினாமா செய்துள்ளார் சரியா ஆப்கானிஸ்தான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ரெண்டாயிரத்தி ஒன்னு பார்த்தீங்கன்னா நியூயார்க்கில் இரட்டை கோவா தாக்குதல் நடைபெற்றது அமெரிக்காவில் ஓகேவா அதுக்கு அப்புறம் நடந்த சில பிரச்சனைகளுக்கு அப்புறம் ஆப்கானிஸ்தானுக்கும் அமெரிக்காவுக்கும் அப்புறம் பார்த்தீங்கன்னா தாலிபான் அந்த மாதிரி மாற்றி மாற்றி ஒரே பிரச்சனைகளை போயிட்டு இருந்தது அந்த மாதிரி ஆப்கானிஸ்தான் விவகாரங்களை வந்து தீர்த்து வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சிறப்பு தூதர் நியமனம் பட்ட செய்யப்பட்டிருந்தார் அவர் தான் சல்மே காலிஷார் அவர் வந்து சரியான ரூட்ல போகல அப்படின்னு சொல்லிட்டு அந்த பதவியிலிருந்து விலகுவதாக அறிவித்துள்ளார் சல்மே காலிஷார் சரியா அவர் யாரு ஆப்கானிஸ்தான் விவகாரங்களுக்கான அமெரிக்காவின் சிறப்பு தூதர் இந்த பொறுப்பு இவருடைய ராஜினாமாவுக்கு பிறகு இவர் ரீசன் பண்ணக்கப்புறம் யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாமஸ் வெஸ்ட் சரியா தாமஸ் வெஸ்ட் என்பவருக்கு வழங்கப்பட்டுள்ளது ஆப்கான் போரினை முடிவுக்கு கொண்டு கொண்டு வருவதற்கான பேச்சுவார்த்தை அமெரிக்கா மற்றும் தாலிபான்கள் தாலிபான்களுக்கு இடையே சல்மே கலிசாஸ் தலைமையில் கத்தார் தலைநகர் தோகாவில் பல கட்டங்களாக நடந்து வந்தது சரி அப்போ அப்ப தாலிபான் அமைப்புகளுக்கும் அமெரிக்காவும் பார்த்தீங்கன்னா இடையே அந்த சில பிரச்சனைகள் போர்கள் நடைபெற்று வந்துச்சு இல்லையா அந்த ஆப்கான் போர் அப்படின்னு சொல்றாங்க அதை அந்த பிரச்சனைகள் வந்து தீர்த்து வைப்பதற்கான அமைதி பேச்சுவார்த்தை எங்கு நடைபெற்று வந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா கத்தார் தலைநகர் தோகாவில் யாருடைய தலைமையில் பார்த்தீங்கன்னா இந்த சல்மே கலிஷா அவர் தான் இப்போ பார்த்தீங்கன்னா ரீசனா ரிசைன் பண்ணியிருக்கிறார் அடுத்து மூன்றாவது கேள்வி டேபிள் டென்னிஸ் தரவரிசையில் பயஸ் ஜெயின் முதலிடம் பயாஸ் பயஸ் ஓகேவா பதினேழு வயதிற்கு உட்பட்ட டேபிள் டென்னிஸ் வீரர்களுக்கான உலக தரவரிசையில் இந்தியாவின் பயஸ் ஜெயின் முதலிடத்தை பெற்றுள்ளார் பயஸ் ஜெயின் டெல்லியை சேர்ந்தவர் ஆவார் சரி அப்போ பார்த்தீங்கன்னா டெல்லியை சேர்ந்த ஒரு இந்திய புகழ்பெற்ற டேபிள் டென்னிஸ் வீரர் தான் யார் பயஸ் டென்னிஸ் எங்கே உள்ளவர் அவர் டெல்லியை சேர்ந்தவர் அவர் ரீசன் என்ன பார்த்தீங்கன்னா அந்த பதினேழு வயதிற்கு உட்பட்டிருக்கான உலக தரவரிசையில் முதலிடத்தை பெற்று பெருமை சேர்த்துள்ளார் பயஸ் ஜெயின் லியாண்டர் பயஸ் டென்னிஸ் பிளேயர் இது வந்து பயஸ் ஜெயின் மறந்துடக்கூடாது கன்ஃபியூஸ் ஆகாதீங்க அடுத்து பாருங்கள் ஹர்பஜன் மற்றும் ஸ்ரீநாத்திற்கு எம்சிசி கௌரவம் சரியா ஸ்ரீநாத் சரி பார்த்தீங்கன்னா ஹர்பஜன் சிங் வந்து இந்தியாவின் புகழ்பெற்ற ஒரு ஆஃப் ஸ்பின்னர் கிரிக்கெட்டில் ஒரு ஆஃப் ஸ்பின்னர் வந்து ஹர்பஜன் சிங் ஸ்ரீநாத் வந்து ஒரு ஃபாஸ்ட் போலர் சரியா லண்டனில் செயல்பட்டு வரும் மெரில்போன் கிரிக்கெட் சங்கத்தின் வாழ்நாள் உறுப்பினர் அந்தஸ்து வாழ்நாள் உறுப்பினர் அந்தஸ்து முன்னாள் இந்திய கிரிக்கெட் வீரர்களான ஹர்பஜன் சிங் மற்றும் ஜபகல் ஸ்ரீநாத் உள்ளிட்ட பதினாறு வீரர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது சரியா மெரில்போன் கிரிக்கெட் கிளப் ஆனால் நியூஸ் பேப்பரில் என்ன போட்டிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெல்போன் கிரிக்கெட் கிளப் அதுவும் எம்சிசின்னு தான் சொல்லுவாங்க இதையும் எம்சிசின்னு தான் சொல்லுவாங்க ஆனால் இந்த ஹர்பஜித் சிங் மற்றும் ஸ்ரீநாத்திற்கு வந்து வாழ்நாள் உறுப்பினர் அந்தஸ்து வழங்கியது எங்கோடு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா லண்டனில் உள்ள மெரில்போன் போன் இந்த ஸ்பெல்லிங் பார்க்கும்போது மெரில் போன் ஓகேவா மெல்போன் அப்படிங்கிறது ஆஸ்திரேலியாவில் இருக்குது இது வந்து மெரில்போன் நியூஸ் பேப்பரில் தப்பாக கொடுத்துருந்தாங்க மெல்போன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க கிடையாது மெரில் போர்ன் தான் ஸ்பெல்லிங் கரெக்ட் ஓகே மெரில் போன் மெரில் போர்ன் அமைந்துள்ளது இங்கிலாந்தில் லண்டன் சரியா இந்த கிளப் வந்து எங்கே இருக்கா அப்படின்னு லண்டனில் உள்ள லார்ட்ஸ் மைதானத்தில் செயல்பட்டு வருகிறது அடுத்து பாருங்க உலகளாகிய உணவு பாதுகாப்பு குறியீடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சரியா வேர்ல்டு என்ன வேர்ல்ட் ஃபுட் செக்யூரிட்டி இண்டெக்ஸ்

மலிவான மலிவான விலை உள்ள உள்ளிட்டவற்றின் அடிப்படையில் நூத்தி பதிமூன்று நாடுகளில் உணவு பாதுகாப்பு குறித்து ஆய்வுகளை மேற்கொண்டது சரியா எத்தனை நாடுகள்ல நூத்தி பதிமூன்று முக்கியமான ஒரு மூன்று பிரிவுகளை வந்து நடத்தியிருக்காங்க அந்த ஆய்வு ஆய்வினை பார்த்தீங்கன்னா என்னதுன்னா பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து உணவின் தரம் பாதுகாப்பு மலிவான விலை எவ்வளவுக்குள்ள குறைவான விலையில இருக்கு அதே சமயத்துல தரம் எந்த அளவுக்கு உயர்ந்து இருக்குது ஓகேவா அது வந்து உடலுக்கு வந்து எந்த அளவுக்கு பாதுகாப்பாக இருக்குது அந்த மாதிரி அடிப்படையில் வந்து இந்த ஆய்வுகளை மேற்கொண்டிருக்கிறாங்க நூற்றி பதிமூன்று நாடுகள் சரியா இதில் முதலிடத்தை பெற்றுள்ள நாடுகள் எவெல்லாம்னு பார்த்திங்கன்னா ஆயர்லாந்து ஆஸ்திரேலியா இங்கிலாந்து வென்லாந்து சுவிட்சர்லாந்து நெதர்லாந்து கனடா ஜப்பான் பிரான்ஸ் அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் முதலிடத்தை பகிர்ந்து கொண்டுள்ளன சரியா நிறைய நாடுகள் வந்து முத முதலிடத்தில் இருக்கிறாங்க ஆனால் எல்லா நாடுகளையும் ஞாபகிக்க முடியாது இதில் நம்ம மறக்காமல் இருக்க வேண்டிய விஷயம் இதில் இந்தியா எத்தனாவது இடத்தில் உள்ளது அப்படிங்குறது சரி இந்தியா வந்து இந்த பட்டியலில் எழுபத்தி ஓராது இடத்தை பெற்றுள்ளது கடந்த வகுப்புல ஒரு வகுப்பு ரெண்டு வகுப்பு முன்னாடி உலக பட்டினி குறியீடு பார்த்தோம் சரி ஹங்கர் இண்டெக்ஸ் பார்த்தோம் அதுல வந்து இந்தியா நூத்தி ஓராது இடத்தை பெற்றிருக்கு இதுல உணவு பாதுகாப்பு அதுல இந்தியா வந்து எழுபத்தி ஓராது இடத்தை பெற்றுள்ளது இந்த பட்டியலில் இந்த பட்டியலில் சீனா இந்த பட்டியலில் சீனா முப்பத்தி நான்காவது இடத்தையும் பாகிஸ்தான் எழுபத்தி ஐந்தாவது இடம் இலங்கை எழுபத்தி ஏழு வங்கதேசம் எண்பத்தி நான்காவது இடத்தையும் பெற்றுள்ளன அண்டை நாடுகள் எந்த லிஸ்ட் இருக்கு அப்படிங்கிறதையும் கொஞ்சம் பார்த்துக்கணும் சரியா நெக்ஸ்ட் ஒரு தரவரிசை பட்டியல் வந்துச்சுன்னா யார் வெளியிட்டாங்க நம்பர் ஒன் எந்த நாடு இந்தியா எந்த பொசிஷன்ல இருக்கு அதை மறக்காம படிச்சுக்கோங்க அடுத்து பாருங்க குஷி நகர் சர்வதேச விமான நிலையம் இன்று திறந்து வைத்தார் பிரதமர் மோடி திறந்துட்டாரா திறக்க போறான்னு தெரியல இன்னைக்கு திறந்துருப்பார் கண்டிப்பாக அனிமா அதனால் அதனால் நே நியூஸில் திறந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி கொடுத்துட்டே பாருங்கள் குஷி நகர் சர்வதேச விமான நிலையம் எங்கே அமைந்துள்ளது பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசம் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் அமை அமைக்கப்பட்டுள்ள குஷிநகர் சர்வதேச விமான நிலையத்தை பிரதமர் மோடி திறந்து வைத்தார் சரியா இது அதில் ஒரு ஸ்பெஷல் இருக்கு என்ன பாருங்க புத்த பிரான் மகா பரிநிர்வாணம் அடைந்த பார் அடைந்த இடத்தை பார்வையிட வரும் உள்நாட்டு வெளிநாட்டு யாத்திரிகர்களுக்கு வசதியாக இருப்பதற்காக இந்த விமான நிலையம் அமைந்துள்ளது சரி அப்போ பாத்தீங்கன்னா அந்த புத்த சரி புத்த பிரான் சம்பந்தப்பட்ட ஒரு முக்கியமான இடம் தான் அந்த குஷி நகர் அந்த இடத்தை பார்வையிட வர்ற உள்நாட்டு வெளிநாட்டு யாத்திரிகர்களுக்கு வந்து இது மிகுந்த பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க மேலும் பௌத்த மதத்துடன் தொடர்புடைய பல்வேறு புனித தலங்களை இணைக்கும் வகையிலும் இது செயல்படும் எது குஷிநகர் நகர் சர்வதேச விமான நிலையம் அமைந்துள்ள மாநிலம் உத்தரப்பிரதேசம் அதனுடைய முதல் சேவை எங்கிருந்து ஆரம்பிக்கப்பட்டுள்ளது இந்த குஷிநகர் நகர் சர்வதேச விமான நிலையத்தின் முதல் சேவை இதன் முதல் சேவையாக கொழும்பு விமான நிலையத்தில் இருந்து வரும் சர்வதேச பயணிகள் விமானம் தரையிறங்குகிறது இன்று ஓகேவா நெக்ஸ்ட் அடுத்து பாருங்க ஒரு கூட்டு கடற்படை பயிற்சி இதுல இருந்து ஒரு கேள்வி வரும் கூட்டு ராணுவ பயிற்சி கடற்படை பயிற்சி அப்படின்ட்டு அந்த வகையில ப்ளூ பிளாக் கூட்டு பயிற்சி சார் ப்ளூ பிளாக் ஜாயிண்ட் எக்ஸைஸ் அப்படின்னு சொல்றாங்க இந்தியா அமெரிக்கா பிரிட்டன் ஜெர்மனி இத்தாலி பிரான்ஸ் கிரேஸ் இஸ்ரேல் ஆகிய எட்டு நாடுகளின் விமானப்படைகள் பங்கேற்கும் ப்ளூ ஃபிளாக் அல்லது நீலக்கொடி அல்லது தமிழ கொடுத்தவங்க இங்கிலீஷ்லையும் கொடுத்தவங்க பார்த்துக்கோங்க சரி தமிழ நீலக்கொடி கூட்டு பயிற்சி அப்படின்னு கேட்கலாம் கவனமாக இருந்துக்கோங்க ப்ளூ ஃபிளாக் அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம் தங்கிலீஷில் ஓகேவா கவனமாக இருந்துக்கோங்க அந்த கூட்டு பயிற்சி எங்கு நடைபெற்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜெர்சலேம் சரியா ப்ளூ ஃபிளாக் கூட்டு பயிற்சி என்பது எட்டு நாடுகள் இந்தியா உட்பட எட்டு நாடுகள் பங்கேற்ற அந்த விமானப்படைகளின் கூட்டு பயிற்சி நடைபெற்ற இடம் ஜெர்சலேம் ஜெர்சலேம் இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறும் இந்த நீலக்கொடி ப்ளூ பிளாக் கூட்டு பயிற்சியில் இந்தியா இந்தியாவின் மீரஜ் இரண்டாயிரம் உட்பட பல போர் விமானங்கள் கலந்து கொண்டன சரியா மீரஜ் இரண்டாயிரம் அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பொதுவான செய்தி எப்பவுமே நியூஸ்ல இருக்கும் பாருங்க டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நிதி உதவி திட்டம் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நிதி உதவி திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு இதன்படி கர்ப்பிணி பெண்களுக்கு ஐந்து தவணைகள் மூலம் எத்தனை ஐந்து தவணைகள் மூலம் ரூபாய் பதினெட்டாயிரம் வழங்கப்படுகிறது கர்ப்பிணி பெண்களுக்கு ஐந்து தவணைகளாக ரூபாய் பதினெட்டாயிரம் வழங்கப்படும் திட்டம் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நிதி உதவி திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு ரீசன் நியூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த நிதி உதவி பெறுவதில் ஏதாச்சும் ஒரு பிரச்சனைகள் இருக்குது ஏதாச்சும் ஒரு நமக்கு ஒரு சவால் இருக்குது நம்ம வந்து சரியாக பெற்றுக்கொள்ள முடியல அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு பிரச்சனைகளோ சந்தேகங்களோ இருந்தால் அதுக்குன்னு ஒரு இலவச அந்த டோல் ஃப்ரீ நம்பர் கொடுத்துருக்காங்க அந்த நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி சரியா அடுத்து பார்த்தீங்கன்னா கடைசி பகுதியாக இந்த தினத்திற்கான கேள்விகள் சரியா இது வரைக்கும் நம்ம பார்த்த அந்த நோட்ஸ்ல இருந்து வீடியோஸ்ல இருந்து நான் சொன்னதுல இருந்து ஒரு சில கேள்விகள் இந்த தினத்திற்கான கேள்விகள் மறக்காம பதில் சொல்ல ட்ரை பண்ணி பாருங்க யார் இந்த முயற்சியை கரெக்டாக எடுக்கிறாங்களோ அவங்க தேர்வில் ரொம்ப எளிதாக ஜெயிக்கலாம் முதலாவது கேள்வி பயஸ் ஜெயின் எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர் இரண்டாவது கேள்வி உலக உணவு பாதுகாப்பு குறியீட்டில் இந்தியா எத்தனையாவது இடத்தை பெற்றுள்ளது மூன்றாவது கேள்வி குஷிநகர் சர்வதேச விமான நிலையம் எங்கு திறக்கப்பட்டுள்ளது அடுத்து நான்காவது கேள்வி நீலக்கொடி நீலக்கொடி அதாவது ப்ளூ ஃப்ளாக் கூட்டு பயிற்சி எங்கு நடைபெற்றது அடுத்து கடைசி கேள்வி சமீபத்தில் ஹர்பஜன் சிங் ஸ்ரீநாத் ஆகியோருக்கு வாழ்நாள் உறுப்பினர் அந்தஸ்து வழங்கிய மெரில்போர்ன் கிரிக்கெட் சங்கம் எந்த நாட்டில் அமைந்துள்ளது இதுதான் இன்றைய தினத்திற்கான கேள்விகள் மொத்தம் வீடியோஸ் சரி எல்லாமே தொகுத்து கொடுத்துட்டு தயவுசெய்து மறக்காம நோட் பண்ணிக்கோங்க கேள்விகளுக்கு பதில் சொல்லுங்க தேர்வில் வெற்றி பெறுங்கள் மறுபடியும் சந்திக்கலாம் நன்றி வணக்கம்